வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ரீனல் பெத்தாலஜி, அதாவது சிறுநீரக பாதிப்பு ஏற்படுறதுக்கு முக்கியமான உணவுகள் என்ன அப்படின்றதாங்க ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல உணவுகள் மட்டும் இல்ல, நம்ம சில பொருட்கள் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அதுவும் வரும். அந்த மாதிரி எதை சொல்லலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு நல்ல ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கா, வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாருங்க, ட்ரிங்க்ஸ், ஆல்கோஹால் நிறைய எடுக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உப்பு. உப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ரொம்ப தூக்கலாவே உப்பு சாப்பிடுவாங்க. பொதுவா வந்து பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும் சாப்பாடு, சாப்பிட்டு பார்த்தா கல் உப்பு வந்து ஒரு கல்லு தூக்கலா இருக்கும். நான் கூட ரொம்ப நாளா வந்து பாருங்க உப்பு கொஞ்சம் தூக்கலா தான் சமைப்பேன், அதுக்காக நான் ரொம்ப டேஸ்டா சமைப்பேன் அப்படின்றது அர்த்தம் இல்ல. பட் உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். எனக்கு எங்க ஹோட்டல்ல வந்து போய் சாப்பிட்டாலும் உப்பு வந்து பத்தாத மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் தான் நான் பார்த்தேன் எல்லா இடத்துலயும் உப்பு கம்மியா போடுறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். அப்புறம் தான் தெரிய வருது, அடடா நம்ம தான் ஒரு கல்லு உப்பு தூக்கலா போடுறோம் அப்படின்னு. அப்ப நல்ல கொஞ்சம் உப்பு வந்து நிறைய சாப்பிட்டுட்டு உப்பு கம்மியா சாப்பிடறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணணும், உப்பை கம்மி பண்ணணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நேரம் வந்து நம்ம உப்பு இல்லாம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்க மைண்ட் செட் வந்துட்டோம். ஆக ஜென்ரலா வந்து பாருங்க, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்ல, அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷனும் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் வந்து ஒரு நாளைக்கு ஆஹ் ஒன்றரை ரெண்டு கிராம் உப்புக்கு மேல எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் உப்பு டு ரெண்டாயிரம் மில்லிகிராம் உப்பு, அதுக்கு மேல எடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அடல்ட்டு, சம் அடல்ட்னா பெரியவங்க, பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க, சில தொந்தரவுகளோட இருக்கவங்க அந்த மாதிரி எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நம்ம உலக சுகாதார நிலையம் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, மூணு டு அஞ்சு கிராம் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிபி இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க மூணு கிராம்க்கு கம்மியா எடுங்க அப்படின்றத சாலிடா சொல்றாங்க. இல்லைங்க, எங்களுக்கு பிபி எல்லாம் இல்ல, எங்களுக்கு வந்து பாருங்க இருதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இல்ல, நாங்க நார்மலா இருக்கோம், நாங்க எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் உப்பு போதுமானதுங்க. அஞ்சு கிராம்னா எவ்வளவுங்க, ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு உப்பு தான். ஆனா நம்ம காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்ல எவ்வளவு உப்பு போட்டு உப்புமா பண்றோம், எவ்வளவு உப்பு போட்டு பொங்கல் செய்யறோம், மத்தியானம் அதுக்கு மேல சாம்பாரு ரசம் எல்லாத்துலயும் எவ்வளவு உப்பு போடுறோம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அரை உப்பு பண்ணிக்கணும். இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி இப்ப எனக்கே வந்து அரை உப்பு சாப்பிட பிடிக்காது, நல்லாதான் இருக்கும், தொந்தரவு இல்லை. அப்ப ஒரு நேரம் நம்ம உப்பு இல்லாம எடுத்துக்கலாம். உப்பு இல்லாம எதை எடுக்க முடியும், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஆஹ் ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கலாம், பெஸ்ட் உப்பு இல்லாம. இல்ல கஞ்சி அரை உப்பு போட்டு எடுத்துக்கலாம் மார்னிங், இல்ல பழைய சாதம் கொஞ்சமா உப்பு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க உப்பை கம்மி பண்ணணும். இதுதான் வந்து பாருங்க மூணாவது கல்பிரிட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்ப நிறைய பேரு லேடிஸானா இருக்கட்டும் ஜென்ஸானா இருக்கட்டும் ஒன்லி புரோட்டீன் டயட் எடுக்கிறாங்க பாத்தீங்களா. மாவு சத்து சுத்தமா சாப்பிடுறதுல புரதம் மட்டும் சாப்பிடுறது. புரதம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு வெயிட் இருக்கும், தோராயமா எண்பது கிலோ இருக்குன்னா எண்பது கிராம் தாங்க எடுக்கணும், தொண்ணூறு கிலோ இருக்குன்னா தொண்ணூறு கிராம் தான் எடுக்கணும். ஆனா நான் வந்து பாருங்க எழுபது கிலோ தான் இருக்கேன். ஆனா நான் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து புரோட்டீன் எடுக்கிறேன். இது வந்து நம்ம கொட்டையா, அதாவது பயிரா அப்படியே இல்லை, புரதமே ஒரு உணவு எடுக்கிறோம்னா அதுல இருக்க புரதமே வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருநூறு கிராம் அளவுக்கு வருது அப்படின்லாம் எடுக்கக்கூடாது. அதாவது நீங்க எவ்வளவு வெயிட் இருக்கீங்களோ அதுல ஒன் டென்த் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். எக்ஸசிவ் புரோட்டீன், புரோட்டீன்னாலே கிட்னி ப்ராப்ளம் வந்துருதா? இல்ல. எக்ஸசிவ் புரோட்டீன்னால என்ன ஆகும்னா அமிலாய்டோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும், நாளடைவுல கிட்னி ப்ராப்ளம் வரும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ஃபாஸ்ட் ஃபுட். ஃபாஸ்ட் ஃபுட் வந்து பாருங்க, இப்ப பிரியாணி சாப்பிட்றாங்க ஹோட்டல்ல, அது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஏன்னா பிரியாணியில போடுற இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த சோம்பு, தயிர் இதெல்லாம் நம்ம நாட்டு மசாலாக்கள். அந்த மசாலாக்களோட நிறைய நல்லது இருக்கு, நிறைய நல்லது நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ற மசாக்கள் மசாலாக்கள் அதுல பெருசா வந்து நெகட்டிவிட்டி அப்படின்றது கிடையாது. அளவுக்கு அதிகமா எடுக்கும் போது அதுல காம்ப்ளிகேஷன். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம சைனீஸ் ஃபுட் எடுக்கிறோம், துரித உணவு அப்படின்றாங்க பாத்தீங்களா? இப்ப சைனீஸ் ஃபுட் எடுக்கும் போது அதுல யூஸ் பண்ற நிறைய டேஸ்ட் என்ஹான்சஸ், அது எப்படி வேலை செய்யுது, எந்த அளவுக்கு போடணும், எல்லாத்துக்கும் வந்து பாருங்க ஆஹ் ஒரு ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, எஃப்டிஏ என்ன சில விஷயம் கொடுத்துருக்காங்க, இது இவ்வளவுதான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு உணவுகளுக்கும் ஒரு நெறிமுறைகள், இந்த அளவுகோள்கள் அப்படின்னு இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அளவுகோள்கள்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்களா? ஃபாலோ பண்றது இல்ல. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துறவங்க, ஆஹ் நிறைய கொஞ்சம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல எத்தனை பேர் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம இருக்கிறாங்க? என் மனசாட்சியை கேட்டு நான் பதில் சொல்றாங்க, என் மனசாட்சி சொல்ற பிரகாரம் நான் நடந்துக்கிறேங்க அப்படின்றவங்க ரொம்ப கம்மி இல்லையா? ஆக துரித உணவுகள் அப்படின்றது வேண்டாம். துரித உணவுகள்ல அஜினமோட்டோ போட்டுருவோம். அஜினமோட்டோ ஓரளவுக்கு வரைக்கும் எடுக்கலாம், அதுல பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. அஜினமோட்டோவே எடுக்கக்கூடாது அப்படி கிடையாது. அளவுக்கு அதிகமா அதுல நிறைய டேஸ்ட் என்ஹான்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதனோட ஆக்ஷனே நம்மளுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், எங்களுக்கு வந்து பாருங்க இந்த ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருக்க நிறைய பர்சன்ஸ் வந்து பேஷண்டா வருவாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், அதெல்லாம் என்னங்க இதுக்கு வந்து ஒரு இப்ப சாஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்றீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்பைரிக்கு முன்னாடியே நீங்க வந்து யூஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு சிலர் அதை சாலிடா சொல்லுவாங்க, அட அதெல்லாம் ஏது மேடம் எக்ஸ்பைரி, அதெல்லாம் நாங்க வந்து பார்க்க மாட்டோம், என்ன இருக்குதோ கம்மி எது இருக்கோ அதை வாங்கி நாங்க யூஸ் பண்ணிடுவோம் அப்படிம்பாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சிலர் ஹானஸ்டா சொல்றதும் உண்டு, அதெல்லாம் பாக்குறது இல்லைங்க, நியாயமா பார்த்தா ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிடவே கூடாதுங்க, மக்களுக்கு டேஸ்ட் பிடிக்குது சாப்பிடுறாங்க, என்ன பண்ண முடியும், நாங்க எங்க வயிற்று பொழப்புக்கு நாங்க செய்யறோம் அப்படின்ற வார்த்தை ஹானஸ்டா சில பர்சன்ஸ் வந்து பேஷண்டா வரவங்க சொல்றது உண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், சாப்பிடவே கூடாது ஆபத்து அப்படிலாம் இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க, ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுங்க, ஃப்ரீக்வெண்டா சாப்பிடுறது அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாயு மாத்திரை அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. வாயு மாத்திரைனா என்னன்னா ஸ்டெராய்ட்ஸ். இப்ப கிராமங்கள்ல இருக்கவங்களாம் கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, எந்த வலியா இருந்தாலும் டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க. இது கிராமங்கள்ல இருக்கவங்க மட்டுமா இல்ல, சிட்டில இருக்கவங்க கூட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கெமிஸ்ட் கிட்ட வாங்குறாங்க. இது நியாயமா கிராமங்கள்ல தான் நிறைய வாங்குறாங்க, சிட்டில கம்மியா வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லெவலுக்கு மேல இந்த வில்லேஜ் ஓரியன்டட்ல இருக்க கெமிஸ்ட், அதாவது மெடிக்கல் ஷாப்ல இருக்கவங்க சொல்லுவாங்க இது நிறைய சாப்பிடக்கூடாது, கிட்னி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு. ஆஹ் அதுக்கும் மேல கேக்குறவங்க கேக்குறாங்க, ஆஹ் குடுக்கறவங்க குடுக்குறாங்க. அதுக்கும் மேல டாக்டர் கிட்ட போகாம குவாக்ஸ் கிட்ட வைத்தியம் பண்றவங்க, அனுபவத்துல வைத்தியம் பண்றவங்க கிட்ட வைத்தியம் பண்ணிக்கிறவங்க, போனா ஐம்பது ரூபாய்க்கு ஊசி இல்ல நூறு ரூபாய்க்கு ஊசி, ஒரு நாலு நாள் மாத்திரை கொடுக்கணும், சட்டுன்னு கேட்கணும், பட்டுன்னு வலி குணம் ஆயிடும். இதுக்கு என்ன ஆப்ஷன்? ஸ்டெராய்ட்ஸ். ஸ்டெராய்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெயினுக்கெல்லாம் நல்லா கேட்கும், ஆனா அதனால பாதிப்பு ஜாஸ்தி. அப்ப ஸ்டெராய்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி எடுக்கிறவங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஏழாவது என்ன அப்படின்னா சுத்தமா தூங்குறதே இல்லை ராத்திரி எல்லாம். ராத்திரி எல்லாம் எனக்கு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்கு, தூக்கமின்மை இருக்கு, இன்சோம்னியா இருக்கு, இப்படி நிறைய விஷயம், இதெல்லாம் ஒரு காரணம். அதுக்கு அடுத்து எட்டாவது வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். இந்த நம்ம கேஸ் ஃபில் பண்ண ட்ரிங்க்ஸ் எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கு, நம்ம கம்பெனிஸ் பேர்லாம் சொல்ல வேண்டாம், அந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஹ் அடுத்த காரணம் என்னன்னா இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா உப்பு, கல் உப்பு நல்ல தூக்கலா போட்டு எடுப்பாங்க. சில கோயில் மலை மேல ஏற கோயில்ல நம்ம போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சோடால உப்பு போட்டு கொடுப்பாங்க, நல்ல எனர்ஜியா இருக்கும். இதை தான் வந்து ஃப்ரீக்வெண்டா கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க நான்வெஜ் நிறைய சாப்பிட்டுட்டு சோடால உப்பு போட்டு குடிக்கிறது, சோடால லெமனும் உப்பும் தூக்கலா போட்டு குடிக்கிறது, இதுவும் காரணம். ஆக இது மட்டும் தானா, நம்ம வந்து பாருங்க இந்த பேக்கடு ஃபுட்ஸ் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுவும் காரணம். பேக்கடு ஃபுட்ஸ் நல்ல ஒரு சின்ன இவ்வளோண்டு சிப்ஸ் இருக்கும், நிறைய காத்தடிச்சு ஒரு நல்ல அழகான ஒரு ரேப்பர்ல ஒரு ஃபுட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பேக்கடு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு ஃப்ரீக்வெண்டா எடுக்கிறது, டின்டு ஃபுட் எடுக்கிறது, நிறைய ஊறுகாய் எடுக்கிறது. ஊறுகாய் சாப்பிடவே கூடாது அப்படின்றது இல்லைங்க. இப்போ வந்து பாருங்க ப்ரோபயோட்டிக் ரிச் பிக்கிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நம்ம வீட்லயே போட்டுக்கலாம். அந்த மாதிரி பிக்கிள்ஸ் நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடும்போது அது நல்லது. ஆனா நிறைய அதுல எப்பயுமே வந்து பாருங்க ஊறுகாயில உப்பு ஜாஸ்தி இருக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த ஒரு பொருள் நம்ம இப்ப மாங்காய் ஊறுகாய் போடுறோம்னா அந்த மாங்காய் ஊறுகாயில உப்பு ஜாஸ்தி போடும்போது அதுல இருக்க ஈரப்பதத்தை எடுத்துரும், ஃபங்கஸ் வராம பாக்கும். சோ இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் பிக்கிள் இல்லாம இந்த மாதிரி நார்மல் பிக்கிள்ஸ் நிறைய எடுக்கிறது, இந்த மாதிரி காரணம் நம்ம அடிக்கிட்டே போலாங்க. அதுக்கும் மேல நம்ம வந்து சுகர் நிறைய இருக்கு, டயபெட்டிக் நிறைய இருக்கு, டயபெட்டிக் ரொம்ப நாளா கண்ட்ரோல் வச்சுக்காம இருக்கிறது, பிபி நிறைய இருக்கு, பிபி கரெக்டா மெடிசன் எடுக்கல, பிபி கண்ட்ரோல் இல்லாம எடுக்கிறது, கண்ட்ரோல் இல்லாம வச்சுக்கிறது, இப்படி பல விஷயம் சொல்லலாம். நம்ம கிட்னி பாதிப்பு ஏற்படுறதுக்கு முக்கியமான கல்பிரிட்ஸ் அப்படின்னா இன்னும் நான் சொல்லிட்டே போலாம், அந்த அளவுக்கு இருக்கு. சரி, இப்ப கிட்னி பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுன்னு எனக்கு எப்படி தெரியுங்க? ரொம்ப சிம்பிள்ங்க. ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க, அதை பண்ணாலே தெரிஞ்சிடும். அதுக்கும் மேல அறிகுறிகள் மூலியமா தெரியுமா அப்படின்னா ஒண்ணும் இல்ல, நம்மளுக்கு கால் வீக்கம், கண்ணு கீழே வீக்கம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கால் வீக்கத்தை நம்ம அமுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிட்டிங் எடிமா அப்படிம்பாங்க, உள்ள பள்ளமா ஒரு அமுத்த அமுத்தினா ஒரு குழி விழும், இது இருக்கு, கண்ணு கீழே வீக்கம் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரீனல் பெத்தாலஜி இருக்கா, உடனே ஒரு kidney function renal function test பாத்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட யூரின் பார்க்கணும். யூரினோட கலரை வச்சு நம்ம நிறைய நோய்கள் கண்டுபிடிக்கலாங்க. இப்ப டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இல்ல பிபி பேஷண்ட் அன்கண்ட்ரோல்டா இருக்கு, அதனால ரீனல் பெத்தாலஜி அப்படின்னாலும் ஸ்டெராய்ட்ஸ் நிறைய எடுத்து, பெயின் கில்லர்ஸ் நிறைய எடுத்து ரீனல் பெத்தாலஜி, ஃபீவர் ரெடியூசர்ஸ் நிறைய எடுத்து, இந்த மாதிரி நிறைய மாத்திரைகள் வருஷக்கணக்கா சாப்பிட்றதும் கிட்னி ப்ராப்ளம் வரத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம். இப்ப நான் வந்து சமீபத்துல ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். பெரிய ஹாஸ்பிட்டல் தான், ஹாஸ்பிட்டல் பேர்லாம் சொல்ல வேண்டாம், பட் இருந்தாலும் அங்க பேஷண்ட்டை பார்க்க போனேன். அப்போ வந்து அந்த டாக்டர் என் முன்னாடி கேட்டாரு, இந்த ஹோமியோ மருந்து, சித்தா மருந்து, ஆயுர்வேதா மருந்து ஏதாவது ரொம்ப நாளா எடுத்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல நாங்க அதெல்லாம் எடுக்கல அப்படிம்பாங்க சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த சித்தா மருந்து, ஹோமியோ மருந்து, ஆயுர்வேதா மருந்துல ரொம்ப நாளா எடுத்த கிட்னி ப்ராப்ளம் வந்துரும் அப்படின்னு அது வந்து சொன்னாரு. நான் அதுக்கு ஒண்ணுமே சொல்லல. ஆனா உண்மை என்ன அப்படின்னா அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. அவங்களோட ஸ்டெராய்ட்ஸ் நிறைய எடுத்தாதான் வருது, அவங்களோட பெயின் கில்லர்ஸ் நிறைய எடுத்தாதான் வருது. பட் பியாண்ட் that இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயுர்வேதா மெடிசன்ஸ்ல வந்து பாருங்க மெட்டல்ஸ் நிறைய இருக்கு. அந்த மெட்டல்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால நம்மளுக்கு ரீனல் ப்ராப்ளம் வருது. நாட்டு மருந்து நிறைய எடுக்கிறாங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு நாட்டு மருந்து பத்தி தெரியல. ஆனா ஹோமியோ மெடிசன்ஸ்னாலையும் சித்தா மெடிசன்ஸ்னாலையும் ஆயுர்வேதா மெடிசன்ஸ்னாலையும் வர்றது இல்லைங்க. நம்ம எது ஒண்ணுத்தையுமே அளவுக்கு மிஞ்சி எடுக்கும்போது, இப்போ ஒரு ஆயுர்வேதா டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்றாங்க ஒரு வாரத்துக்கு, இவங்க பத்து வருஷமா மூணு வருஷமா அட ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இவங்க எடுத்துட்டே இருந்தா அதுக்கு அந்த ஆயுர்வேதா டாக்டர் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? ஆனா அந்த ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அந்த ஒரு பெரிய பர்சன் அவரு, அதாவது நல்ல குவாலிஃபைட் பர்சன், ஒரு கேட்ட உடனே ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் நான் ஷாக் ஆனேன். சரி, அதுக்கு மேல நம்ம வந்து ஒரு கெஸ்ட் ஆஹ் அங்க போயிருக்கோம், ஒரு பேஷண்ட்டை பார்க்க போயிருக்கோம், அப்ப நம்ம கேட்கவும் கூடாது பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட் ஆயிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, இது எதுவுமே உண்மை இல்லை. ரீனல் பெத்தாலஜிக்கு எத்தனையோ ரீசன்ஸ் இருக்கு. அதுக்கும் மேல நம்ம யூரின் போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த யூரினோட குவாலிட்டியை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னாங்க, யூரின் வந்து போறாங்க அப்படின்னா யூரினுக்கு மேல நல்ல இவ்வளவு நுரை இருக்கும், பெரிய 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 நுரை, நிறைய நுரை. பொதுவா யூரின் போன உடனே ஒரு மூணு மக்கு தண்ணி ஊத்துறோம், இல்ல ஒரு முறை ஃபிளஷ் ஆன உடனே அந்த யூரின் அந்த க்ளோசெட் வந்து நார்மல் ஆயிடும் இல்லைங்களா? இவங்க ரெண்டு முறை ஃபிளஷ் பண்ணணும், அப்பதான் அந்த க்ளோசெட் நார்மலா இருக்கும். அப்ப யூரினோட கன்சிஸ்டன்சி வச்சு, யூரின் வந்து வெள்ளையா இருக்கிறது, புகை மூட்டமா இருக்கிறது, அதை வச்சு, அதுக்கும் மேல யூரினோட நுரை வச்சு, இந்த மாதிரி சில பல அறிகுறிகள் வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இதுக்கும் மேல நிறைய அறிகுறிகள் இருக்கு, இன்னொரு பதிவுல பார்க்கலாம். நேரம் நம்மளுக்கு ஆஹ் பத்தலை அப்படின்றதால இன்னொரு ஆஹ் பதிவுல இதை பத்தி இன்னுமே டீட்டெயிலா விவாதிக்கலாம். ஓகேங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.